பிரபல இஸ்ரேல் தொழிலதிபருக்கு சொந்தமான நிறுவனத்தில் முதலீடு செய்யும் அபுதாபி. காசா போரை காரணம் காட்டி முதலீடுகளை திரும்ப பெற்ற கத்தார். இஸ்ரேல் தொழிலதிபரான பேட்ரிக் டிராகி என்பவர் பிரபல ஏல நிறுவனமான சோதபியின் உரிமையாளர் ஆவார். தற்போது சுமார் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் கடன் சுமையில் இருக்கும் இவர் கத்தார், ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட அரபு நாடுகளில் உதவியை நாடியுள்ளார். இவரது நிறுவனங்களில் ஏற்கனவே முதலீடு செய்த கத்தார் தற்போது புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன்வரவில்லை. காசா போரை காரணம் காட்டி இந்த முடிவை கத்தார் மேற்கொண்டுள்ளது. அதே நேரம் ஐக்கிய அரபு அமீரகத்தின் அபுதாபி இவரது நிறுவனத்தில் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்கள், அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் சுமார் எழுநூற்று ஐம்பது கோடி ரூபாயை முதலீடு செய்ய முன்வந்துள்ளது. இவர் ஏல நிறுவனம் மட்டுமன்றி ஹாட் டுவெண்டி ஃபோர் நியூஸ் போன்ற ஊடகங்களையும் நடத்தி வருகின்றார். காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் அத்துமீறல்களை கண்டித்து ஈரான் தலைமையிலான கூட்டணி படைகள் இஸ்ரேல் தொழிலதிபர்களுக்கு சொந்தமான கப்பல்கள் உள்ளிட்ட சொத்துக்களை குறிவைத்து தாக்கி வருகின்றன. இந்த நிலையில் சன்னி பிரிவு அரபு முஸ்லிம் நாடான அபுதாபி இஸ்ரேல் தொழிலதிபருக்கு சொந்தமான நிறுவனத்தில் மிகப்பெரிய அளவில் முதலீடு செய்திருப்பது பேசு பொருளாக மாறியுள்ளது. இந்த செய்தியை இஸ்ரேல் ஊடகமான ஒய்நெட் நியூஸ் வெளியிட்டுள்ளது.